F T P நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, இப்போ சென்னையில் ஆன்கோயிங்காக இருக்கக்கூடிய Chennai Metro phase two construction work எப்போ முடியும், எந்தெந்த section of Chennai Metro phase two வந்து எப்போ ஆப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுன்றது என்னோட வியூஸ் வியூ பாயிண்டில் நான் பண்ண சர்ச் அடிப்படையில் எப்போ சம் டென்டேட்டிவ் டேட்ஸை நான் வந்து இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், மெட்ரோ நிர்வாகம் அறிவிச்சது, இந்த ஆண்டு இறுதியில் பூந்தமல்லி பைபாஸ் டு போரூர் ஜங்ஷனுக்கான மெட்ரோ சர்வீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சென்னை மெட்ரோ நிர்வாகம் அறிவிச்சிட்டாங்க. இந்த செக்ஷன் பார்த்து பார்த்தோம்னா லைன் ஃபோரில் வருது. பூந்தமல்லி டிப்போலேருந்து ட்ரெயின்ஸ் வந்து இந்த யூஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க், அது மெயின் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாம் முடிஞ்சு வச்சு இப்போ ட்ரெயின்ஸ் டெஸ்டிங் போயிட்டுருக்கு. ஸ்டேஷன் ஒர்க்கு மட்டும்தான் பேலன்ஸு. ஸ்டேஷன் ஒர்க் கொஞ்சம் ஃபாஸ்ட் ட்ராக்ல நடந்துட்டு இருந்தாலும் நான் பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நிறைய ஒர்க் இருக்குது. நம்ம எவ்வளோ எப்படி ஆறு மாதத்துக்குள் கண்ட கம்ப்ளீட் பண்ணுவாங்கன்னு தெரியல. பட் சென்னை மெட்ரோ நிர்வாகம் வந்து ஆப்டிமிஸ்டிக்காக இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் நான் எதிர்பார்க்கறது வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த சர்வீஸ் ஸ்டார்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா கவர்மெண்ட்டும் நான் ஒரு பெரிய ஒரு பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் புஷ்ஷாட்டு இந்த இந்த செக்ஷனோட ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் எலெக்ஷனுக்கு முன்னாடி அப்படின்னு தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ எல so somewhere between December to February இந்த செக்ஷனோட ஆப்ரேஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஸ்டார்ட் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அவங்க ஸ்டார்ட் பண்ணுவோன்னு ஆஸ் ஆன் டேட் ஆன் ட்ராக்ல தான் இருக்கும்னு சென்னை மெட்ரோ நிர்வாகம் வந்து சொல்லிட்டாங்க. கன்ஸ்ட்ரக்ஷனும் கொஞ்சம் ஃபாஸ்ட் ட்ராக்ல தான் போயிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்து எந்த செக்ஷன்னா இதுவும் அவங்களே அறிவிச்சிருக்காங்க. அடுத்து Porur junction to Kodambakkam power house, இந்த லைன் ஃபோர் அப்படியே எக்ஸ்டென்ஷன். இந்த செக்ஷன்ல தான் எல்லாரும் ஆவலாக பேசப்படுற அந்த டபுள் டெக்கர் மெட்ரோவோட வரப்போது. டபுள் டெக்கர் மெட்ரோ ஒர்க்கு நம்ம இப்போ போரூர்லேருந்து வடபழனி போகிற வரைக்கும் பார்த்தோம்னா அதுலேயும் ஒரு seventy percent of the work வந்து டபுள் டெக்கர் மெட்ரோ ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் முடிஞ்சிச்சு. பில்லர் ஒர்க் எல்லா இடத்துலையும் வரும். பட் அந்த கேர்டர் ஒர்க் கொஞ்சம் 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 ஒரு சில ஏரியாஸில் கிரிட்டிக்கல் ஏரியாஸில் பேலன்ஸ் இருக்குது. குறிப்பாக அந்த கடாம்பாக்கம் டு வளசரவாக்கம் செக்ஷனில் அந்த கேர்டர் ஒர்க் வந்து நடக்கல. இதில் முக்கியமான விஷயம்னா இந்த செக்ஷனுக்குள்ள தான் இந்த அதாவது கடாம்ப பிட்வீன் கடம்பாக்கம் டு வளசரவாக்கம் மெட்ரோ இந்த ஏரியாவில் தான் அந்த ஒரே பில்லரில் அஞ்சு மெட்ரோ லைன் வர வரதில்ல. அவங்களும் பெரிய ஒரு இன்ஜினியரிங் மார்வலாக பேச சொல்லிட்டு இருக்காங்களே, இங்கே இந்த செக்ஷன் வரப்போகுது. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு காம்ப்ளெக்ஸான கன்ஸ்ட்ரக்ஷன்றதால இதுக்கு இது கண்டிப்பாக இதுக்கு ஒரு ஆறு மாசமா அது தேவைப்படும். ஸோ ஒன்ஸ் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சு முடிஞ்சிருச்சுன்னா மற்றது எல்லாம் பெரிய ஒர்க் இல்லை. என்ன அந்த இந்த டபுள் டக்கர் அலைன்மெண்ட்ல நாலு ஸ்டேஷன்ஸ் வருது. அது நான் டபுள் டக்கர் மெட்ரோன்றதால இப்போ கொஞ்சம் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் those stations கொஞ்சம் கொஞ்சம் நார்மல் ஸ்டேஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக டைம் ஆகும். எனக்கு இவங்க வந்து as on date twenty twenty six June plan பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூனுக்குள்ளே முடி முடிப்பாங்களான்றது எனக்கு சந்தேகம் தான். பட் இவங்க புஷ் பண்ணால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இயர் எண்டுக்குள்ளே இந்த செக்ஷன் முடிஞ்சு ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இதுக்கு அடுத்து எந்த செக்ஷன்னா இதுவும் அறிவிச்சிருக்காங்க, கோ Koyambedu market to Chennai Trade Centre. நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா கோயம்பேடு மார்க்கெட் சொன்னாங்க. பல பேர் வந்து கோயம்பேடு மெட்ரோ ஸ்டேஷன் நினச்சிக்கிறாங்க. கோயம்பேடு மெட்ரோ ஸ்டேஷன் வந்து இப்போ பண்ண இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் ஆகாது. அது நான் அதில் அதில் ஒரு வேறு சில சேலஞ்சஸ் இருக்குது, நான் அதை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன். கோயம்பேடு மார்க்கெட்ன்றது கோயம்பேடு ஸ்டேஷனுக்கு அடுத்த ஸ்டேஷன் கோயம்பேடு மார்க்கெட் ஸ்டேஷன். இங்கே இங்கேருந்து நீங்கள் ஸ்டார்ட் ஆகி அப்படியே அந்த டபுள் டெக்கர் மெட்ரோ மெட்ரோ வழியாக மவுண்ட் பூந்தமல்லி ரோடு, அந்த ரோட்ல வந்து முகிலவாக்கம் வழியாக அந்த டிஎல்எஃப் ராமபுரம் வழியாக சென்னை ட்ரேட் சென்டர் வரைக்கும் தான் கன்ஸ்ட்ரக்ஷன். இதில் நான் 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 டெய்லி அந்த ரூட்ல போயிட்டு வரதால கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா பிரிஸ்க் ஸ்பேஸ்ல முடிஞ்சிட்டு நடந்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு nine eighty percent construction almost முடிஞ்சிருச்சு. பில்லர் ஒர்க்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிஞ்சிச்சு. கேர்டர் ஒர்க் மட்டும் சில காம்ப்ளெக்ஸ் சில கிரிட்டிக்கல் ஏரியாஸ் பெண்டிங்கு. அது மட்டும் இல்லை, நான் இப்போ இந்த போரூர் ஜங்ஷன் டு கோ கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் இது இந்த செக்ஷன் அப்போ அந்த ஒரே பில்லர்ல இருக்க அஞ்சு metro line between Kadambakkam to Valasaravakkam இந்த இந்த செக்ஷன்ல வந்து கொஞ்சம் கேர்டர் ஒர்க்லாம் பெண்டிங் இருக்கு. இது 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 ஒன்ஸ் இந்த இந்த செக்ஷன் இந்த அதாவது Porur junction to Kodambakkam power house section முடிஞ்சு டபுள் டெக்கர் மெட்ரோ செக்ஷன் ஃபுல்லாக ஃபுல்லி ஆப்ரேஷன் நடந்தாலே இது ஆல்மோஸ்ட் இந்த கோயம்பேடு மார்க்கெட் டு சென்னை ட்ரேட் சென்டரும் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் அந்த ஒர்க் முடிஞ்ச மாதிரி தான். ஏன்னா மற்ற ஏரியாஸ்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆல்மோஸ்ட் over over station work மட்டும் பேலன்சிங் இதெல்லாம் ஒரு வித்தின் ஒன் இயராக கண்டிப்பாக முடிச்சு முடிச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த நெக்ஸ்ட் இது once Porur junction to Kodambakkam power house operation start ஆகி வித்தின் த்ரீ மந்த்ஸ் இதில் இந்த லைனில் ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த டபுள் டெக்கரில் எப்படி ட்ரெயின்ஸ் போகிறதுன்னு ஒரு ஒன்றா ஸ்டார்ட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. இல்லை அவங்க அவங்க அந்த சர்வீஸ் கான்ஃபிடண்டாக இருந்தால் ஒன்றாவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. So by twenty twenty seven first குவார்ட்டர்லேயே இந்த செக்ஷன் கம்ப்ளீஷன் கம்ப்ளீட் ஆகும் வாய்ப்பு நிறைய இருக்குது. லைன் ஃபைவ்ல வர கோ Koyambedu market to Chennai Trade Centre. இதுக்கு அடுத்து வந்து லைன் ஃபோரில் Kodambakkam power house to Panagal park, அந்த ஃபர்ஸ்ட் அண்டர் கிரவுண்ட் செக்ஷன் ரீசெண்டாக கொடுத்த ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட்ல கூட Chennai Metro நிர்வாகம் வந்து construction of Panagal park metro underground வந்து டனலிங் ஒர்க்லாம் முடிஞ்சு இன்னொரு டூ த்ரீ மந்த்ஸ் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் under ground station construction work தான் இருக்கு. So everything goes well வந்து இந்த Kodambakkam power house to to Panagal park under கிரவுண்டும் first half of twenty twenty செவன்லேயும் நடக்கலாம். இன்ஃபேக்ட் இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் சீக்கிரம் முடிக்கும் பட்சத்தில் இந்த Porur junction to Kodambakkam power house operation start பண்ணும்போதே இந்த Kodambakkam power house to Panagal park செக்ஷனும் start பண்ண நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படின்னு by technically next year in twenty twenty six எண்டிங்லேயே இது ஸ்டார்ட் பண்ணிடலாம். இல்லை இதில் கம்யூட்டர் சைடில் ரிக்வஸ்ட் என்னன்னா, இதை வந்து அவங்க பனகல் பார்க் அடுத்த ஸ்டேஷன் நந்தனம், நந்தனம் வரைக்கும் முடிச்சாங்கன்னா இன்னும் கம்மி பேசஞ்சர்ஸ்க்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னா, ஏன்னா நந்தனம்ல சென்னை மெட்ரோ ஃபேஸ் ஒன்னோட லைன் ஒன், அதாவது விம்கோ நகர் டு ஏர்போர்ட், இந்த இந்த லைன் ஒன் வந்து நந்தனம் ஸ்டேஷன் அங்கே இன்டர்செக்ஷன் ஆகும். ஸோ அந்த ஸோ அங்கே கம்யூட்டர்ஸ்க்கு வந்து சே சேஞ்ச் ஓவர் வந்து ஈஸியாக இருக்கும், ஒரு லார்ஜர் நெட்ஒர்க் கிடைக்கும். ஸோ நந்தனம் நந்தனம் வரைக்கும் முடிச்சா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டூ இயர்ஸ் டைம் யூஸ் பண்ணி அந்த மெட்ரோ வந்து அண்டர் கிரவுண்ட் ஒர்க் ஆஃப் நந்தனமும் முடிச்சா வந்து யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு அடுத்து என்னன்னா, நம்ம சவுத் மெட்ராஸில், அதாவது ஓஎம்ஆர் இந்த மடிப்பாக்கம் ஹை ரோட் சைட்லாம் எப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்குன்னா, ஏறத்தாழ நைன்டி ஃபைவ் பர்சன்ட் அந்த பில்லர் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த கேர்டர் ஒர்க்கும் ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்ட் எல்லா இடத்துலையும் ஒரு முடிஞ்சிருச்சு. சில கிரிட்டிக்கல் ஜங்ஷன்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஆனால் இங்கே வந்து ட்ரெயின் சர்வீஸ் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு two two and half இயர்ஸாக ஆகும். காரணம் என்னென்னா, இவங்க வந்து சவுத் ஓஎம்ஆர் சைடில் ஒரு பெரிய மெயின்டெனன்ஸ் டிப்போ வந்து பிளானே பண்ணலை. ஸோ இந்த பூந்தமல்லி டிப்போன்னு வர ட்ரெயின்ஸ் தான் அங்கே வரணும். ஆக்சுவல் பிளான் பண்ணி மாதாவரம் டிப்போன்னு வர ட்ரெயின்ஸ் வரணும். பட் ஆனால் மாதாவரம் டிப்போ வந்து அந்த அண்டர் கிரவுண்ட் செக்ஷன் தாண்டி வர்றதுக்கு டைம் ஆகும். அதனால இவங்க வந்து பூந்தமல்லின்னு வர ட்ரெயின் தான் அங்கே வரும். ஸோ இப்போ இப்போ நம்ம இந்த இந்த செக்ஷன்லாம் இப்போ நம்ம எல்லாருமே ஒரு பிரமிப்போட பார்த்துட்டு இருக்க அந்த கத்திப்பாரா ஓட ஒரு க ஒரு செக்மெண்ட் வருது. நம்ம இந்த மாதம் இப்போ இந்த வாரத்துல தான் நம்ம சிஎம் போயிட்டு அதை பார்வையிட்டிருக்கா, அதை வீடியோஸ் நம்ம பார்த்தோம். கத்திப்பாரா என்பது ஒரு இன்ஜினியரிங் மார்வலாக இருக்கும் போது ஏற்கனவே அங்கே டூ லைன்ஸ் ஆஃப் மெட்ரோ இருக்குது. இப்போ தேர்ட் லைன் வந்து இதை வரப்போகுது. ஸோ கத்திப்பாரா வந்து நல்ல ப்ரோக்ரஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. இதில் என்னன்னா, இதில் பெரிய கிரேன்ஸ் மூலியமாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியாது. ஏன்னா because ஏன்னா அந்த ஃப்ளை ஜோனில் வர்றதால ஃப்ளைட்ஸ்க்கு இன்ட்ரப்ஷனாக இருக்குன்றதால கிரேன்ஸ் வைக்க முடியாது. இவங்க வந்து வேற ஒரு புது டெக்னாலஜியில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஸ்லோவாக தான் நடக்கும் அந்த ப்ரோக்ரஸ். பட் நல்ல ப்ரோக்ரஸ் நடந்திருக்கு. என்னோட எதிர்பார்ப்பு இது ஒன் இயர்ல கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் கண்டிப்பாக முடிஞ்சிடும். ஏன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சு அடுத்து நம்ம ட்ராக் ஒர்க் எல்லாம் இருக்குல்ல, ஸோ எப்படியும் இந்த இந்த செக்மெண்ட்ல கன்ஸ்ட்ரக்ஷன் முடியறதுக்கு ஒரு one and half to two years ஆயிடுச்சு. So one and half to two years இந்த கத்திப்பாரா செக்ஷன் ஒன்ஸ் முடிஞ்சிருச்சுன்னா ட்ரேட் சென்டர் இருந்து ட்ரெயின்ஸ் அப்படியே போகலாம். பட் ஆனால் ட்ரேட் சென்டருக்கு அப்புறம் அந்த பட் ரோட்லேயும் இப்போ தான் ரீசெண்டாக அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, மெட்ரோ கன்ஸ்ட்ரக்ஷன். ஏன்னா லேண்ட் அக்விசிஷன் இஷ்யூஸ் வந்து ஸோ அது பட் ரோடு கத்திப்பாரா இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, கத்திப்பாரா டு ஆதம்பாக்கம் இவங்க எப்படி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் கத்திப்பாரா சென்ட் தாமஸ் மவுண்டே வந்து இவங்க existing Chennai metro line two phase ஒனுக்கு லைன் டூவோட கேர்டர்ஸை ரீயூஸ் பண்ணி ரீபர்பஸ் பண்ணிக்கலாம். Chennai Metro லைன் டூ ஆலந்தூர்லேயே ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஆலந்தூர் டு சென்ட் தாமஸ் மவுண்ட் வந்து அந்த ட்ராக்ல லைன் ஃபைவ் ட்ராக் அப்படின்னா அந்த ட்ராக்கை வந்து லைன் டூ ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் கொஞ்சம் ட்ராக் ட்ராக் ஒர்க் கொஞ்சம் மாற்றி சிக்னலிங் சிஸ்டம், ஏன்னா லைன் ஃபேஸ் ஒன்க்கு ஃபேஸ் டூக்கு சிக்னலிங் டிஃப்ரென்ஸ், அது சிக்னலிங் சிஸ்டம்ல கொஞ்சம் மாற்றி அவங்க வந்து அது அந்த அந்த செக்ஷன் அந்த ட்ராக்ஸ் ட்ராக்ஸ் அந்த அலைன்மெண்ட் ரீபர்பஸ் பண்ணுவாங்க. இந்த ஒர்க் போயிட்டு இருக்கு. ப்ளஸ் ஆ ஆல Saint Thomas Mount to Adambakkam வந்து நம்ம எல்லாமே இது அது ஒரு நிறைய நியூஸ்ல இருக்கும். அது சென்னை எம்ஆர்டிஎஸ் அலைன்மெண்ட் இங்கே தான் வரும். பதினஞ்சு வருஷமா பெண்டிங் இருக்க அலைன்ஸு, பதினஞ்சு வருஷமா பெண்டிங்காக இருக்கிற ஒரு செக்ஷன் இது. எனக்கு கோர்ட் லீகல் இஷ்யூஸ் தாண்டி இதில் வந்து மெட்ரோ எம்ஆர்டிஎஸ் பேரலாக ரன் ஆகும். அங்கேயும் பில்லர் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு, கேர்டர் ஒர்க் மட்டும் தான் இருக்கு. ஸோ இது முடியறதுக்கு கண்டிப்பாக இன்னும் ஒன் இயர் ஆகும். ஸோ இந்த கத்திப்பாரா கத்திப்பாரா டு அந்த கத்திப்பாரா இல்லை, அந்த but road to that Adambakkam which is includes Kathipara section, இந்த ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு செக்ஷன் முடியறதுக்கு ஒரு ஒன் ஒரு டூ இயர்ஸ் ஆகும் அப்படின்றத வித் வித் ஸ்டேஷன் ஒர்க்குன்றதால டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன் மிட்ல வந்து trains from Chennai Trade Centre can go up to Medavakkam junction. ஏன்னா மடிப்பாக்கம் ஹை ரோடு நான் முன்னமே சொன்ன மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து ninety percent completed, station work மட்டும் தான் balance. So twenty twenty seven மிட்ல வந்து இங்கே முடிஞ்சிடும். From Medavakkam to go next section எப்படி டார்கெட் பண்ணால் மேடவாக்கம் டு சோழிங்கநல்லூர், இங்கேயும் பில்லர் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிருச்சு, கேர்டர் ஒர்க் மட்டும்தான் கொஞ்சம் பெண்டிங்காக இருக்கு. பட் என்னன்னா இந்த சோழிங்கநல்லூர் மெட்ரோ ஸ்டேஷன்றது ஒன் ஆஃப் the இன்னொரு காம்ப்ளெக்ஸான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரொம்ப காம்ப்ளெக்ஸான கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க போய் போய் போயிட்டு இருக்கு. இதுல வந்து த்ரீ லெவல்ஸ் வரும். ஒரு லெவலில் பிரிட்ஜு, ரோட் வெஹிக்கிள்ஸ்க்கான ரோட் பிரிட்ஜ் ஒன்று, செகண்ட் லெவலில் வந்து metro line three system, third லெவலில் லைன் ஃபைவ். ஸோ இந்த ஒர்க் வந்து ரீசெண்டாக இந்த இதை ஸ்டார்ட்டே பண்ணியிருக்காங்க, இந்த வருஷம் ஸ்டார்ட்டே பண்ணியிருக்காங்க. இது எப்படி பார்த்தாலும் ஒரு குறைஞ்சது ரெண்டரை வருஷமாவது ஆகும் இந்த, ஏன்னா அது அவ்வளோ ஒரு பிரம்மாண்ட ஒரு ஸ்ட்ரக்சர் அந்த சென்னை சோழிங்கநல்லூர் ஸ்டேஷன்ன்றது. சோழிங்கநல்லூர் ஸ்டேஷன் நம்ம வெயிட் பண்ணுறதுக்கும் ஒரு it's worth the வெயிட்ன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. என்ன அதில் கொஞ்சம் ஏர்லியாக பிளான் பண்ணியிருக்கான். ப்ளஸ் இந்த இந்த ரெண்டு லைன் செக்ஷனில் ஒரு சேஞ்ச் ஒரு பிரான்ச் லைனும் கொஞ்சம் பிளான் பண்ணதா ஒரு த எனக்கு தகவல் இருக்குது. ஷூராக தெரியல, எனக்கு தெரிஞ்சு பிரான்ச் லைன் கண்டிப்பாக பிளான் பண்ணியிருக்கணும். ஏன்னா நீங்கள் நீங்கள் ஓஎம்ஆர் சைட் பார்த்தீங்கன்னா அங்கேயும் நைன்ட்டி பர்சன்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சிருச்சு, ஸ்டேஷன் ஒர்க் மட்டும்தான் பேலன்ஸு. ஆனால் வந்து அவங்க ட்ரா டிப்போஸ் அந்த சைடு இல்லாததால, நான் சொல்றது டில் சோழிங்கநல்லூர், அவங்க வந்து இன்னும் டூ இயர்ஸ் வெயிட் பண்ணும். ட்ரெயின்ஸ் ஃப்ரம் பூந்தமல்லி டிப்போ வந்து அங்கே வருது. ஸோ ஒன்ஸ் சோழிங்கநல்லூர் செக்ஷன் வந்து என்னுடைய கணிப்பு வந்து by twenty twenty seven end or twenty eight starting Sholinganallur முடிஞ்சுச்சுன்னா, சோழிங்கநல்லூர் to அடை கிரீன்வேஸ் ரோட் அந்த என்ன அண்டர் கிரவுண்ட் ஒர்க்கும் நல்ல ப்ராக்ரஸ். ஸோ அதில் லைன் த்ரீயும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்டில் ஆப்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ இது ஒரு so twenty twenty eight first ஹாஃப்குள்ள we can get this line five வந்து ஃப்ரம் கோயம்பேட் மார்க்கெட் டு சோழிங்கநல்லூரும், line three from Sholinganallur to Greenways ரோடும் by twenty twenty eight first ஹாஃப்குள்ளே முடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. இது இல்லாமல் இந்த நார்த் மெட்ராஸ் சைட் பார்த்தோன்னா மாதாவரம் டிப்போ ஆப்ரேஷன்ஸ் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்டில் ஸ்டார்ட் ஆகிடும் தான் நினைக்கிறேன். மாதாவரம் டிப்போ ஆப்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அண்டர் கிரவுண்ட் ஒர்க் வந்து மாதாவரம் மில்க் காலனி டு பெரம்பூர் ஸ்டேஷன் வந்து ஒரு முடிஞ்சது தகவல். அப்படி முடியும், அப்படி அது ரெடியாக ரெடியாக இருக்கும் பட்சத்தில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட் ஸ்டார்டிங்கில் ஃபர்ஸ்ட் ஹாஃப்குள்ள மாதாவரம் மில்க் காலனி டு பெரம்பூர் அந்த லைன் த்ரீ அது அதுக்கு ஆப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகும். அதோட சேர்த்து மாதாவரம் மில்க் காலனி டு ரெட்டேரி இந்த லைன் ஃபைவோட எலிவேட்டட் செக்ஷன், ஸோ ரெண்டும் ஜாயின் ஆகி ஒரே செக்மெண்ட்டாக ஃப்ரம் ரெட்டேரி டு பெரம்பூர் இது வந்து by twenty twenty eight first ஹாஃப்குள்ள start ஆகும். So there three lines which can be started. இதில் இதுக்கு அடுத்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட் இயர் எண்டுக்குள்ள நந்தனம் டு ஆழ்வார்பேட்டான line four under ground section. ஏன்னா இதுக்கப்புறம் வரது எல்லாமே அண்டர் கிரவுண்ட் செக்ஷன் அப்படின்னா அண்டர் கிரவுண்ட் செக்ஷன் வந்து முடியறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்டோட டார்கெட்ஸ் இப்படி தான் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இஃப் ஏன்னா இப்போ டனலிங் ஒர்க் இன் ப்ரோக்ரஸ் இருக்கு. If everything goes well twenty twenty nine அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி line three Perambur to Royapettah operations start பண்ணி உங்க டார்கெட் வச்சுக்குதான் பெரம்பூர் டு ராயப்பேட்டா வயா தௌசண்ட் லைட்ஸ், இந்த நம்ம தௌசண்ட் லைட்ஸில் லைன் ஒன்னாக கிராஸ் பண்ணி கீழ்பாக்கில் இருக்க லை லைன் டூ கிராஸ் பண்ணி இவங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் எலெக்ஷனுக்கு முன்னாடி இதுவும் சோழிங்கநல்லூர் டு சிறுசேரியோட எலிவேட்டட் ஒர்க்கும் முடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா அதுவும் லாஸ்ட் இயர் தான் ஸ்டார்ட் ஆச்சு சோழிங்கநல்லூர் டு சிறுசேரி அந்த எலிவேட்டட் ஒர்க்கு அப்படின்றதால, ஏன்னா கொஞ்சம் கான்ட்ராக்டிங் கொஞ்சம் டிலேயா இருந்தால அந்த செக்ஷன் ரெடியாக இருக்கும். So line three will be operational from Madhavaram Milk Colony to to Royapettah. அப்புறம் இன்னொரு லெக்ல வந்து கிரீன்வேஸ் ரோட் டு சிறுசேரி. அப்படியே மாதவரம் மில்க் காலனியில் இருக்குது. அப்படியே கொஞ்சம் லைன் ஃபைவ் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு ரெட்டேரி வரைக்கும் கூட ஆப்ரேட் ஆகலாம். So that is this is twenty twenty nine எலெக்ஷனுக்கு முன்னாடி இதை பண்ணணும். டுவெண்ட்டி நைன் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அவங்க டார்கெட் பண்ணணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணிருக்காங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் எலெக்ஷனுக்கு அப்புறம் ரெண்டு குரூஷியலான ஒரு செக்ஷன்ஸ் இருக்கு இது அஹ் இது முடிக்கிறதுக்கு. அஹ் அது அது அப்புறம் ஒரு காம்ப்ளெக்ஸான மெட்ரோ ஸ்டேஷன் எதுன்னா ம மயிலாப்பூர் திருமயிலை மெட்ரோ ஸ்டேஷன். ஏன்னா திருமயிலை அண்டர் கிரவுண்ட் செக்ஷன் ஸ்டேஷன்றது one of the most complex constructions in this Chennai Metro Phase two. ஏன்னா அண்டர் கிரவுண்ட்லேயே நாலு லெவல். ஏன்னா அவங்க ஸ்பேஸ் கன்ஸ்ட்ரெயின்ட் இருக்கிறதால ஒரு லெவலில் வந்து ரெண்டு ட்ரெயின், மற்ற அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன் ஒரே லெவலில் ரெண்டு ட்ரெயின் இருக்கும். ஆனால் இங்கே ஒரு லெவலில் ஒரு ட்ரெயின் தான். ஸோ நாலு level of metro. So line five line three உடைய, sorry, line four and line த்ரீயோட இன்டர்செக்ஷன் இங்கே தான் இருக்கும். இந்த my Thirumayilai station வந்து அஹ், எனக்கு தெரிஞ்சு twenty twenty nine year end or twenty thirty ஸ்டார்டிங்கில் ஆப்ரேஷன் இருக்கும். ஸோ ஒன்ஸ் இந்த திருமயிலை ஸ்டேஷன் ரெடி ஆயிடுச்சுன்னா entire line three from Royapettah, இப்போ பேலன்ஸுக்கு ராயப்பேட்டா டு க்ரீன்வேஸ் ரோடும் கம்ப்ளீட் கம்ப்ளீட் ஆகிட்டு for line three from Madhavaram Milk Colony to Siruseri ready ஆயிடும். அதுவும் நீங்கள் இப்போ இந்த டி இந்த டிலே இருக்கிறதால தான் இப்போ வந்து ம மந்தவெளி எல்லாம் பெருசாக அவங்க கமர்ஷியல் சென்டர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. ஓஎம்ஆர் சைடு நிறைய ஸ்டேஷன்ஸ் கமர்ஷியல் பில்டிங்ஸாக கட்டணும், ஒரு பில்டிங்ஸ்க்கு நடு ஒரு பில்டிங்க்கு நடுவில் மெட்ரோ போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அங்கே they understand the delay in this completion. So twenty thirty ஸ்டார்டிங்கில் இந்த மயிலா திருமயிலை செக்ஷன் ரெடியாக இருக்கும்போது இது ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடும். அது மட்டும் இல்லை, இந்த Alwarpet to Light House last leg of line four இதுவும் டுவெண்ட்டி தேர்ட்டி எண்டிங்குள்ளே வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்குள்ளே அவங்க பண்ணுறாங்க. இதில் இன்னொரு வெரி வெரி குரூஷியல் செக்ஷன் என்னன்னா இந்த ரெட்டேரி டு கோயம்பேட் மார்க்கெட்டோட லைன் ஃபைவ் செக்ஷன். இதில் வந்து என்னன்னா இதில் அண்டர் கிரவுண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனே ரொம்ப லேட்டாக ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆயிருக்கு. லாஸ்ட் இயர் தான் அண்டர் கிரவுண்ட் டன்லிங் ஒர்க்கே ஸ்டார்ட் ஆச்சு, ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் டன் டன்லிங். இது இல்லாமல் நீங்கள் எலிவேட்டட்லேயும் பார்த்தீங்கன்னா திருமங்கலம் மெட்ரோ வந்து கொஞ்சம் இன்னும் இன்னொரு கிராண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிளான்டு. ஏன்னா ஒரு பில்டிங்ஸ்குள்ள மெட்ரோ ரயில் வர மாதிரி அவங்க பிளான் பிளான் பண்ணிங்க திருமங்கலம் மெட்ரோ. அது ஒரு இன்னொரு கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான சேலஞ்சிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஸோ அந்த அந்த ரயில்வே ஸ்டேஷன் ரெடி ஆகணும், அதுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகும். இது இல்லாமல் கோயம்பேட் மெட்ரோ ஸ்டேஷன்றது அதுவும் ஒரு பெரிய சேலஞ்ச். என்னன்னா இப்போ நம்ம நியூஸ் பார்த்துருப்போம், இப்போ புதுசாக கோயம்பேடு ஆவடி பிரான்ச் லைனோட எக்ஸ்டென்ஷனும் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கோயம்பேடு ஆவடி லைன் வரதால இப்போ எங்கே ட்ராக் எப்படி வரும்ன்றதை அவங்க இப்போ தான் பிளானிங்ல இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அந்த கோயம்பேடு ஸ்டேஷன் ரெடி ஆகும். So Koyambedu so station operation start ஆகும்போது கோயம்பேடு ஆவடி ஆப்ரேஷன் ஒரு செக்ஷன் ஸ்டார்ட் ஆகும். ஸோ பை டுவெண்ட்டி தேர்ட்டி இந்த லைன் ஃபைவ் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகும்போது லைன் ஃபைவோட எக்ஸ்டென்ஷன் கோயம்பேடு ஆவடின்னு ஒரு சர்டன் செக்ஷன் ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி டுவெண்ட்டி தேர்ட்டி, நான் என்னுடைய கணக்கு விட டுவெண்ட்டி தேர்ட்டியில் ஆகிடும். ஏன்னா பல ஸ்ட்ரக்சர்ஸ் காம்ப்ளெக்ஸாக இருக்கும். பட் மெட்ரோ ரயில் நிர்வாகம் வந்து அவங்க ஆப்டிமிஸ்டிக்காக இருக்காங்க, we can complete it by twenty twenty எயிட்டுன்னு. பார்க்க பார்ப்போம். எல்லா அண்டர் கிரவுண்ட் டனலிங் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போகுதுன்ற பொறுத்தா இருக்குது. என்னோட என்னோட எஸ்டிமேட்ஸ் தவறாக கூட இருக்கலாம். பட் நான் சொல்றது பாசிட்டிவ் ஸ்கேல் இப்படி டுவெண்ட்டி தேர்ட்டி ஆகிடும். But it is worth the wait என்ன கேட்டால். ஏன்னா இட்ஸ் என்ன சொல்லுவாங்க, construction of wonders will take more time than ordinary structure. ஏன்னா சென்னை மெட்ரோ ஃபேஸ் டூன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மார்வலாக தான் பார்க்கணும். ஒரு அவ்வளோ சென்னைக்கு ஒரு பெரிய ஒரு சிறப்பை சே சேர்க்கக்கூடிய ஒரு ஒரு திட்டம். ஸோ இந்த திட்டம் வந்து கொஞ்சம் க கொஞ்சம் பொறுமையாக வந்தாலும் சிறப்பாக வரும் தான் நான் எதிர்பார்க்குறேன். மீண்டும் ஒரு மெட்ரோ அப்டேட்ஸ் ரிலேட்டடாக ஒரு வீடியோவில் வந்து நான் இணைகிறேன். Thank you.